வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீடு மாறியாச்சு நண்பர்களே. எல்லாம் நல்லா எல்லாம் நல்லா இருக்கும். வீடு மாறியாச்சு, நல்ல வீடு நண்பர்களே. ஆமாம், வணக்கம்மா மேடம். மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு ரொம்ப ஆசை நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
நேற்று அப்புறம் பால் இருந்தால் பால் காய்ச்ச போகிறோம் இன்னைக்கு. பார்த்தீங்களா, பால் பொங்கிருச்சு. ஆடாடாடாடா பொங்குட்டேன். ஆடாடாடா ஆடாடா நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு தருணம் யாருக்காவது கிடைக்குமா? அடாடாடா, அப்படியே பொங்கட்ட பால் ஆற்றுங்க. வீடு கட்டிடுவோம் நண்பர்களே.
இங்கிட்டெல்லாம் காமி.
இதுதான் பாத்ரூம்.
இங்கிட்டு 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 கிச்சனை காமிக்கல.
இது வர்றேன். இது ஒரு பெட்ரூம். சின்ன வீடு தான், பெருசுலாம் கிடையாது, சின்ன வீடு தான். என்ன முடியாது. இது ஒரு கதவு இருக்கு, பார்த்துக்கோங்க. இது ஒரு ஹால், இது ஒரு ஹாலு. இது கிச்சன். கிச்சன் பார்த்தீங்களா? இதான் கிச்சன். மாடி, முதல் மாடி நண்பர்களே, முதல் மாடி. சின்ன கிச்சன் தான். முதல் வீடை விட அது ரொம்ப சின்ன கிச்சன். இது ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த இங்கிட்ட ஒரு ஜன்னல் இருக்குது. இங்கிட்ட ஒரு ஜன்னல் இருக்குது. பாத்ரூம் நல்லா கொஞ்சம் நீட்டாக நீட்டாக இருக்கு. பாத்ரூம் சின்ன பாத்ரூம் நல்லா இருக்கும். சின்ன வேலை வந்து நீட்டாக இருக்கு நண்பர்களே. ஆமாம். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் தான், முதல் ஃப்ளோர். மரம் கீரை. இதே நண்பர்களே வீடு. பாலை காய்ச்சியாச்சு நண்பர்களே. அடுத்து பூஜை பண்ணிட்டு சாமியை கும்பிட்டு போய் ஜாமானை போய் அள்ளிட்டு வரணும் நண்பர்களே. போய் ஜாமானை அள்ளி அள்ளிட்டு வரணும். நல்லா பாருங்க, நீட்டாக வீட்டு வந்து இதை மட்டும் தான் எடுத்து வந்தான். போய் ஜாமானை பூரா எடுத்து வரணும் நண்பர்களே.
புது வீட்டுக்கு வரும்போது பால், விரலி மஞ்சள், பட்டை வட்டை, உப்பு, சீனி இது முக்கியமாக வாங்கிட்டு வரணும் புது வீட்டுக்கு வரும்போது. இனிமேல் நம்ம இதுதான் பெட்ரூம், சின்ன பெட்ரூம் தான். ஒரு சின்ன ஒரு பெட்ரூமு, இது ஒரு சின்ன ஒரு ஹாலு, இது கிச்சன், இது சாரி இது பாத்ரூமு, இது கிச்சன். அவ்வளோதான். சின்ன வீடு தான், நம்ம போதும் நண்பர்களே. சின்ன வீடு போதும். பால் காய்ச்சலுக்கு யாரும் வரல, யாரும் தெரியாது இந்த ஏரியாவில்.
பூ.
அதனால் எங்கள் அக்கா நாகராணி வர சொல்லியிருக்கு. நாகராணி வந்துட்டு இருக்காங்க. பால் காய்ச்சலுக்கு அக்கா நிறைய வந்துட்டு இருக்காங்க. எந்த லைட்டு எதுவும் இல்லை, பூரா லைட்டு பேருந்து எதுவும் இல்லை நண்பர்களே. நல்ல லைட்டு இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் வாங்கி எல்லாமே போடணும். என்னப்பா அப்பா இணையதான்ப்பா, இணையதான்ப்பா.
ம். ம்.
நண்பர்களே வணக்கம். ரொம்ப நாளாக போராட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஒரு வீடு கிடச்சிருக்கு நண்பர்களே. அது ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடு கிடச்சிருக்கு. வீடே எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த வீடு கிடச்சிருக்கு. நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வீடு வாசல் கிடைக்கணும், வீடு கட்டணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே. வேறு என்னப்பா, பாலை கொடுத்தா சாப்பிட்டுக்கலாம். எங்கே இருக்குது? என்னது சாமி குடும்பமா?
ம், சாமி கும்பிடணும்ப்பா.
சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆஹா.
அவங்க நடுவில் நம்மளும் நல்லா இருக்கணும். நம்ம வீடு கிடைச்ச மாதிரி வீடு கிடைக்காம யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களாம் வீடு கிடைக்கணும், சீக்கிரம் குடியேறணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. என்ன போகலாம்ப்பா, இந்த பால் குடிக்க எங்கள் அக்கா நாகராணி அப்பா வந்துட்டு இருப்பார். வேறு யாரும் தெரியாது. நீங்கள் பால் காய்ச்சல் நீங்களும் கலந்துக்கலாம் வாங்க. எங்கள் ஆள் பேர்லேருந்து இல்லை, நீங்களும் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு நீங்களும் இப்போ நம்ம வீடு வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஓகே. மற்றொரு வீடியோ. பாலை குடிக்கணும்ல? ஆமாம், நல்லா ஏற்றி வளர்க்க.
இந்த ஏரியா.
இல்லை அக்கா நாராயண இருந்துச்சா?
குபேரரை வந்து
இதான் வந்துருச்சுல.
ஆ,
குபேரரை எப்படி திருப்பி வைக்கணும்?
நண்பர்களே, என் அக்கா வந்துருச்சு நண்பர்களே.
எந்த குபேரரா?
குபேரரை இப்படி பார்த்து வைக்கக்கூடாது, இப்படித்தான் வைக்கணும்.
ஆ,
ஆ குபேரர் சொல்லு,
ஏன்னா அது
இந்த பக்கமா?
மண்டையில கொட்டுக்கா,
வெளியில போகும்.
இந்த பக்கமாவா?
இப்படி பார்த்து வை, இந்த முகமா பையன்.
மண்டையில கொட்டுக்கா.
விளக்கவா?
ஏய் குபேரர் அடி.
ஆமா, திருப்பி தானே வச்சிருக்கேன்.
இப்படி பார்த்து வை, இப்படி பார்த்து வைக்காத, இப்படி கூட வை.
ஆ
அப்படியா?
ஆமா, இப்படி பார்த்து வச்சா அவர் பணம் கொடுக்குறவர்ல,
ஏய் தெரிஞ்சுக்கடி.
சரி,
இப்ப வெளியவே போய்கிட்டு இருப்பார்ல,
ஆ வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு நண்பர்களே.
ஓகே, போதுமா?
இப்படித்தான் வைக்கணும். ம்.
கரெக்டா?
சரி பாலாத்தி கொடு. குண்டுக்கலா அப்பதான் தூங்கி எழுந்திரிச்சு பாலாத்தி மையே பாவம் நண்பர்களே, அதுக்கு ரெண்டு ஸ்பீக்கர் அவுட் நண்பர்களே.
எங்க அப்பத்தா அப்பதான் தூங்கி எந்திரிச்சாரு.
காது கேட்காது,
ம், இங்க பாரு.
காது கேட்காது நண்பர்களே. எங்க அம்மா காது கேட்குதா?
என்னது?
கேக்குது கேக்குது,
அது மாதிரி குடம் ஒண்ணு வச்சிருக்கேன், பானை ஒண்ணு வச்சிருக்கேன்.
அழகா இருக்கு.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
குளிச்சியா மையே?
எங்க அப்பத்தா குளிக்கலைன்றாலும் சாமிதாயா என்னயா?
காணிக்க காணிக்க வச்சுட்டியாவா?
இந்தா வைக்கிறப்பத்தா.
வச்சு உங்க சாமிக்கு காணிக்க வை.
ஆ ஆ.
அடாடா, என்ன முதல்ல பால் ஆத்தி குடி.
அட சாமி தானே காய்ச்சணும், கொடுக்கணும்.
இல்லைண்ணா அம்மாயி, காப்பி போடவா இல்லை பாலை குடிக்கிறியா?
பாலாத்தி குடிக்கிறதுல தான் இருக்காரு.
எனக்கெல்லாம் காப்பி பால் தான் பால்.
காப்பி போடவா?
பாலை
ஏய் காப்பி.
பாலை குடிச்சிட்டு தானே அடுத்து தானே காப்பி போடணும்.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஆ
பார்த்து பார்த்து கதை உட்காந்து இதை மூலமாக
அதை நக்கல் பண்ணிக்கிட்டே தெரியுங்க.
கிளாஸ் ஒரு சரமே ஆகிட்டு வந்துட்டேன் அம்மாயி, ஒரு சரமே ஆகிட்டு வந்துட்டேன் உனக்காட்டி.
ஆ உங்களுக்காக ஒரு சரமே வாங்கிட்டு.
என்னது கிளாஸா?
கிளாஸ்
ஆமா, வந்தா போனா காப்பி குடிக்கலாம்.
ஆ வந்து பால் தண்ணி சூடாக ஆயிடுச்சா?
இல்லை, சூடாக தான் இருக்கும்.
சூடாக இருக்கு. பத்த வைக்கவா? சூடவா?
வேணாம் வேணாம், சூடாக தான் இருக்கு.
ஏன்
சூடாக தான் இருக்கு.
சுகர் இருக்காதுக்கு எங்க அம்மாய்க்கு? ஏக்கா, ஏய் நல்லா ஊதிடு. சுகர் இருக்கா? ஏய் அப்ப கொடுக்காத, வேணாம்.
ஏய் குடிக்க.
அம்மா சுகர் இருக்கா உனக்கு? சுகர் இருக்கா?
இல்ல.
சீனி தான் போடவா? சீனி வேணாமா?
சீனியா?
ஆ பால்ல
எதுக்கு? போட கொஞ்சமா போடுப்பா.
ஏய் சுகர் இருக்கா?
சீனியெல்லாம்.
நீங்க சீனியெல்லாம் போடாது. லைட்டு தான் இல்லை, வந்து போடல. லைட்டு மாட்டணும். நான் கூட அம்மாய்க்கு கூட.
இவரை இப்போ லைன்ல இருக்கோம்.
அம்மா இதை குடி.
இந்தாத்தா பால், இனிப்பு கம்மியா அண்ணி இந்தாண்ணி.
அப்பா, எனக்கு காப்பி தரலையா?
இப்போ ஒரு நிமிஷம் பால்.
இப்போ இதை கூட குடிக்க, அப்புறம் காப்பி கொடுத்துருவான். பாலை காய்ச்சி உடனே காப்பி கொடுக்குது. ஏம்மாயி
எத்தனை நாலு பேர் இருந்து போயிட்டாங்க. எத்தனை வீட்டுல வந்து உட்காந்துருக்கேன்.
ஆ
ஆமா, வந்ததே இல்லை. ஆறு வீட்டுக்கு நான் டக்குன்னு போக மாட்டேன்.
எனக்குங்க
இந்தா ஆத்திரப்பா. ம் அப்படியே உட்காருங்க.
ஓகே நண்பர்களே,
நம்பர் எடுத்து
பாய் சொல்ல போயிட்டார், பாய் சொல்ல போயிட்டார்.
வீட்டோடைய முடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே.
இந்த பாத்ரூம் கழுவுறது ஆர்பிக் இருக்குல்ல.
பாய் நண்பர்களே, பாய் பாய்.
ஆ.